மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பழைய சட்டங்களான I P C, C R P C, Indian Evidence Act replace பண்ணி புதிய சட்டங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய சட்டங்களுக்கு என்னென்ன பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதா டுவெண்ட்டி த்ரீ, சுருக்கமாக பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீம்பாங்க, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா டுவெண்ட்டி த்ரீ, இது இல்லாமல் இந்திய சாட்சியங்கள் சட்டம். சமுதாயத்தில் பல்வேறு மக்கள்கிட்ட இந்த புதிய சட்டங்கள் கொண்டு வந்த உடனே ஒரு சலசலப்பு. இரநூறு வருஷமாக இந்த சட்டங்கள் நம்ம பார்த்தாச்சு, இதே கம்ஃபர்டபுளாக இருக்குது, இப்படியே இருக்க வேண்டியதானே, எதற்காக இந்த புதிய சட்டங்கள் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வராங்க? குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ், ஜட்ஜஸ் மத்தியில் இது தேவையா, நம்ம இப்படியே கொண்டு போயிட வேண்டியதானே. சில ஊடகங்கள் கூட டிபேட்டில் என்ன சொல்கிறாங்க, இது எங்கேயுமே விவாதிக்கப்படாமல் இவங்களே கொண்டு வராங்க. அப்போது இதில் நிலை என்ன, இதில் வரலாறு என்ன, எந்த சூழ்நிலையில் இந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, விவாதிக்கப்பட்டதா இல்லையா, இதனால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை, இதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவை ஆண்டது வந்து கடைசியாக பிரிட்டிஷார்ஸ். பிரிட்டிஷார் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு தான் இந்தியாவை ஆண்டாங்க. இந்தியாவின் வளங்களை கொள்ளையடிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து மக்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சுதந்திரம் வேணும்னு கேட்க ஆரம்பித்த பிறகு இவர்களுடைய நடவடிக்கைகள் இந்தியர்கள் மீது மிகவும் கடுமையாகியது. அப்பொழுது நினைத்தார்கள், இந்தியர்களுக்கு என்று ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். யார்கிட்டையுமே அவங்க கேட்கல. ஒரு அதிகாரியை போட்டாங்க, அவரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கல்விக்காக யார் ஒரு சேர்மனாக போட்டாங்களோ அந்த சேர்மனாக இருந்த லார்ட் மெக்கலே தான் லா கமிஷன் ஐபிசிக்கும் ஒரு சேர்மனாக வாரார். இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு இந்தியர்களை பற்றி ஒரு பொதுவாகவே பிரிட்டிஷார்ஸுக்கு இந்தியர்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அதுலேயும் லார்ட் மெக்கலே வந்து பிரிட்டிஷுக்கு மிக அரசாங்கத்துக்கும் ராணிக்கும் மிகவும் விசுவாசமானவர். அவருக்கு இந்தியர்களை பற்றிய ஒரு கண்ணோட்டம் என்னன்னா, இவர்கள் கலாச்சார ரீதியாகவும் கல்ச்சுரல்லையும் ஒரு தாழ்ந்த சமுதாயம், culturally and intellectually inferior society Lord Macaulay K ஒரு எண்ணம் இந்தியர்களை பற்றி. இப்படிப்பட்ட ஒரு நபர் நம்ம யார்கிட்டையுமே கேட்காம அவராக உட்கார்ந்து ஒரு டிராஃப்ட் தயார் பண்ணுறாரு. அதில் உள்ள மெம்பர்ஸும் பிரிட்டிஷார்ஸ் தான், இந்தியர்கள் ஒருவர் கூட கிடையாது. டிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுது. பதினான்கு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் இந்த டிராஃப்ட் ரெடியாகி, அடுத்தது இப்போ நம்ம சொல்கிறோமே, எந்த எங்கள் யார்கிட்ட இவங்க விவாதிச்சாங்க, யார்கிட்ட கேட்டாங்கன்னு. ஆனால் அப்போ யார்கிட்டையுமே கேட்கல, இவராக டிராஃப்ட் ரெடி பண்ணார், அனுப்பிட்டார். எங்கள் பிரிட்டிஷ் ஜட்ஜஸுக்கும் மகாராணியின் ஆலோசகராக இருந்த லீகல் அட்வைசருக்கும் இதை அனுப்பி கருத்து கேட்குறார், டிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது அப்படியே தூங்கிட்டு இருக்கு சுமார் இருபத்தி ரெண்டு வருடங்கள். எந்த யா எந்த இது இல்லாமல் அப்படியே ஒரு பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்காங்க பிரிட்டிஷார்ஸ். இந்த நேரத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் முதல் சுதந்திர போர் என வர்ணிக்கப்படும் சிப்பாய் கலகம் ஏற்படுகிறது. இது நடைபெற்ற உடனே பிரிட்டிஷார் முழிச்சுக்கிட்டாங்க. சரி, இதை இப்படியே விட்டால் சரியாகாது, இந்த இந்தியர்கள் இந்தியர்களை சட்ட ரீதியாக நாம் அடக்குகிறோம் என்பது உலகத்துக்கு தெரிய வேண்டும். ஸோ என்ன இருக்குது அப்போ இந்த டிராஃப்ட் லார்ட் மெக்கலேட ஐபிசி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐபிசி என்னங்கிறது தட்டி எடுக்கிறாங்க. அப்படி வந்து ஆறு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் இந்த சட்டம் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றி ஒன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்துடுது. இதுதான் வரலாறு. ஒரு சிப்பு இந்தியர்கள் சுதந்திரத்திற்காக சுதந்திர போராட்டத்தை ஆரம்பித்த உடனே சுதந்திரத்தை அடக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு சட்டம்தான் இந்த இந்தியன் பீனல் கோட். அவர்கள் என்ன என்ன இருந்தது? அவங்களுக்கு நீதிங்கிறதையும் விட பீனல்ங்கிறதான் இருந்தது. தண்டிக்க வேண்டும். பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக கலவரம் ஏற்பட்டால், கலகம் செய்தால் அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்பொழுது பீனல்ங்கிற அந்த பீனல் ப்ரொவிஷன், தண்டனைக்குரிய விஷயங்கள் தான் ஐபிசியில் இருந்தது. தற்பொழுது உள்ள சட்டத்தில் நீதிங்கிறத, ஜஸ்டிஸ்ங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது கேட்டாங்களா பல பேர்கிட்ட? சில விவாதங்கள் வருது. கண்டிப்பாக நான்கு வருடங்கள் இது சம்பந்தமாக அனைத்து பேரிடமும் கேட்கப்பட்டது. குறிப்பாக எல்லா பதினெட்டு மாநிலங்களில் கேட்டாங்க, கருத்துகள் கேட்கப்பட்டது. அதற்கு பிறகு யூனியன் டெரிட்டரியில் கேட்கப்பட்டது. அதன் பின்பு லா யூனிவர்சிட்டிஸ் கேட்டாங்க, ஐந்து ஜுடிஷியல் அகாடமி கேட்டாங்க, நூற்றி ஐம்பத் நாற்பத்தி ரெண்டு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை கருத்து கேட்கப்பட்டது, இரநூத்தி எழுபது எம்எல்ஏல்கிட்ட கேட்கப்பட்டது, மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்டையும் கருத்து கேட்டு தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினோரு செக்ஷன் பழைய ஐபிசியில் இருக்குது. இப்போ கொண்டு வரப்பட்ட பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீல வெறும் முந்நூற்றி ஐம்பத்தாறு செக்ஷன் தான். அதாவது பீனல் ப்ரொவிஷன் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இதில் எத்தனை பேர் மாற்றி அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி செக்ஷனில் மாற்றி அமைச்சிருக்காங்க. எட்டு புதிய செக்ஷன் சேர்க்கப்பட்டிருக்கு, ஒன்பது இருபத்தி ரெண்டு செக்ஷன்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது இந்தியன் ஐபிசியை பொறுத்து. சிஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கொண்டு வந்ததில் நானூற்றி எண்பத்தி நான்கு செக்ஷன்கள் இருந்துச்சு.
அதை என்ன பண்ணாங்க, இந்த பிஎன்எஸ்எஸ்ல இது ஐநூற்றி முப்பத்தி மூணு செக்ஷன்களாக அதிகப்படுத்திட்டாங்க. நல்லா பாருங்கள், பிரிட்டிஷ் வந்து பீனல் ப்ரொவிஷன் தண்டனைக்குரிய பிரிவுகளை அதிகப்படுத்தியிருந்தாங்க, ப்ரொசீஜரல் அதை கம்மியாக வச்சுருந்தாங்க. அப்போது கேஸ் பெண்டிங்காக தான் இருக்கும். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய செக்ஷனில் பீனல் ப்ரொவிஷனை கம்மி பண்ணி ப்ரொசீஜரல் குயிக்காக கேஸை முடிக்கிறதுக்கு செக்ஷன் வந்து ஐநூற்றி முப்பத்தி மூணு செக்ஷனாக அதிகரிச்சிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, இதில் சிஆர்பிசியில் நூற்றி அறுபது செக்ஷன்கள் மாற்றி அமைச்சிருக்காங்க. ஒன்பது புதிய செக்ஷன் சேர்க்கப்பட்டிருக்கு, ஒன்பது செக்ஷன் ரத்து செய்யப்பட்டிருக்கு. சாட்சியங்கள் சட்டங்கள் பொதுவாக மோரார்லெஸ் ஜாஸ்திகள் கிடையாது, சின்ன சின்ன மாற்றங்கள் தான். இதில் மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னா கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதுக்கு காலையில் நின்னோம்னா ஆய்வாளர் ஐயா எப்போ வராருன்னு தெரியாது, இன்ஸ்பெக்டர் ஐயா வந்த பிறகு தான் நடக்கும். ஏட்டா என்ன சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்கம்பாங்க. சாயந்தரமும் ஆகலாம், மறுநாளும் ஆகலாம். இனி அப்படி கிடையாது. எஃப்ஐஆர் போடணும்னா எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் எங்கே இருந்தும் நாம் மெயிலில் கொடுத்தோம்னா அவங்க எஃப்ஐஆர் போடணுங்கிறது சட்ட திருத்தம், அதாவது இஎஃப்ஐஆர். அதுக்கு பிறகு எஃப்ஐஆர் போட்ட உடனே கேஸ் டைரி சிடிம்பாங்க, அவங்களுக்குள்ள இன்டர்னல், அது இசி இசிடி. அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் வந்து நீதிமன்றத்துக்கு சார்ஜ் ஷீட் வரும், அது இ சார்ஜ் ஷீட். இ சார்ஜ் ஷீட்டுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட், இ ஜட்ஜ்மெண்ட். கிரிமினல் வழக்கில் ஆர்கியூமெண்ட் முடித்து முப்பது நாளில் ஜட்ஜ்மெண்ட் வந்து அப்லோட் பண்ணணுங்கிறது சட்டத்தில். இதே விட காவல்துறை வந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், குற்ற அறிக்கை. இந்த நூற்றி எண்பது நாட்கள் முடிஞ்ச பிறகு அது வேணும்னா அந்த காவல் காவல் நிலைய ஸ்டேஷன் ஆஃபீஸர் இன்னொரு நூற்றி எண்பது நாள் நீதிமன்றத்தில் டைம் வாங்கலாம். அதுக்கு பிறகு டைம் இதில் கிடையாது, க்ளோஸ் ஆயிரும். ஸோ இப்படிப்பட்ட மாற்றங்கள் மிக அருமையான மாற்றங்கள். இப்போ சார்ஜ் ஷீட் போடுறதுக்கே வருஷக்கணக்காக ஆக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் ஆகுது சார்ஜ் ஷீட். இனி அப்படி கிடையாது. அதே மாதிரி புகார் கொடுத்ததுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் புகார்தாரருக்கு தெரியப்படுத்த வேண்டும். சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சார்ஜ் ஷீட்டின் நிலை என்ன என்பதையும் புகார்தாரருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சட்டம் தெரிவிக்கிறது. ஐபிசியில் பல புரட்சிகள் நடந்திருக்கு. இன்றைக்கி வரைக்கும் மொபைல் ஸ்நாச்சிங்க்கு அதில் ப்ரொவிஷன் கிடையாது. குறிப்பிட்டு மொபைல் ஸ்நாச்சிங்க்கு கொடுத்துருக்காங்க. சிஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் வீடியோகிராஃபி வந்து கம்பல்சரி பண்ணியிருக்காங்க. ஃபோரன்சிக்கு சயின்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு நல்ல ஒரு ப்ரொவிஷன்ஸு, நல்ல பொதுமக்களுக்கு உடனடியாக நீதி கிடைக்குமாறு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சட்டங்களில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள மைனர் குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலோ அதனால் உண்டான பிரச்சனைகளுக்கு தண்டனை என்பது ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனையை அதிகபட்ச தண்டனையாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் பேசிகிட்டே போகலாம். திருமணம் செய்கிறேன்னு சொல்லி ஒரு பெண்ணிட்ட குடும்பம் நடத்திட்டோ, அல்லது வே வேலையில் முன்னுரிமை தருகிறேன் என்று கூறியோ, அல்லது ப்ரொமோஷன் கொடுக்கிறேன் என்று சொல்லியோ, இது போன்று பெண்களை ஏமாற்றினால் அதுக்கு தனி செக்ஷனே இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தத்தில் இப்பந்தான் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்திருக்குது. பொதுமக்களுக்கு நியாயம் கிடைக்கும் இந்த சட்டங்கள்னால. இனி இதை பற்றி பேசிகிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் ஒரு புரட்சிகரமாக ஐபிசியை மாற்றிருக்காங்க. இது ஒரு வரவேற்கத்தக்கது. நம்ம படிக்கணும். எல்லாருக்கும் ஒரு சிரமந்தான் இது வந்து. ஏன்னா இரநூறு வருஷம் பழமையான சட்டத்தை, இந்த சட்டங்கள் வந்த பொழுது இந்தியாவின் ஆரம்பத்தில் பிரிட்டிஷார் கொண்டு வர சமயம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் இந்த சட்டத்தை என்ஃபோர்ஸ் பண்ண சமயம் இந்தியா மக்கள் தொகை வெறும் இருபது கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூற்றி நாற்பது நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் தொகை. யோசிக்கணும், நம்ம இனி மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தால் என்ன ஆகுது? ஆனால் நம்ம சட்டங்கள் என்ன சொல்லுது? ஜனனத்திலிருந்து மரணம் வரைக்கும் சட்டம் தான் வரும் நம்மளை கவர்ன் பண்ணுது. பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும்ல, டெத் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும். ராக்கெட் எங்கேருந்து நீங்கள் மேலே அனுப்புனாலும் சரி, அதுவும் சில சட்டங்களுக்கு உட்பட்டு தான் இருக்குது. பல ஆக்ட், வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய நீங்கள் gas cylinder gas cylinder act ஒன்று இருக்குது, பணத்துக்கு அதுக்கு இருக்குது, காயினுக்கு ஆக்ட் இருக்குது, எல்லாமே சட்டங்கள் தான். அப்போது சட்டத்தை நாம் தெரிஞ்சிருக்கணும். Ignorance of law is not excusable. சட்டம் தெரியாதனால் தவறு செய்து விட்டேன் என்றால் சட்டம் மன்னிக்காது. அதனால் நாம் இதை எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க நாம் முயற்சி பண்ண வேண்டும். இந்த சட்டங்கள் மிகவும் அருமையான சட்டங்கள், மக்களுக்கு பயனுள்ள சட்டங்கள். லிட்டிகேண்டுக்கு வந்து சீக்கிரம் கேஸ் முடிஞ்சிடும். அப்போ ரிலாக்ஸ் ஆயிருந்தாங்க அவங்க. ஒரு கட்சிக்காரர் வந்தாருன்னா அவர் ஒரு மென்டல் அகனியில் தான் வருவார், மன உளைச்சல், இது எப்போ கேஸ் முடியும், எப்போ கேஸ் முடியும். இதே மாதிரி இரநூறு வருஷ சட்டத்தை வச்சுட்டு நம்ம எவ்வளோ வருஷங்கள் நம்ம இழுத்துட்டு இருக்குது. இந்த சட்டங்கள் எல்லாம் அருமையான சட்டம் வந்திருக்கக்கூடிய ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் மூலமாக அதிகபட்சம் ஒரு குற்றவாளிக்கு மூன்று வருடத்திற்குள் நியாயம் கிடைக்கும், தீர்ப்பு கிடைக்கும், ஜஸ்டிஸ் கிடைச்சிரும். அதுதான் புதிய சட்டத்தின் நோக்கம். பார்ப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.